நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்டு இருபத்தி ஐந்து வருடங்கள் கடந்த நிலையில் அவருடைய இறப்பிற்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை என்பதுடன் குற்றவாளிகள் இனங்காணப்படவில்லை. இது தொடர்பில் சர்வதேச அளவில் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ் ஊடக அமையத்தில் அமையத்தின் தலைவர் கு செல்வக்குமார் தலைமையில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. நிமலராஜனின் திருவுருவப் படத்திற்கு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் மற்றும் செயற்பாட்டாளரும் ஊடகவியலாளருமான பெடிகமகே மலர் மாலை அணிவித்தனர். தென்னிலங்கை ஊடகவியலாளர் அஜித் பொது சுடரேற்றியதை தொடர்ந்து ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். இலங்கையின் வடபகுதியிலர் யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமது உயிரையும் பொருட்படுத்தாமல் யாழ்ப்பாணத்திலிருந்து தற்துணிவுடன் செய்திகளை வெளிக்கொணர்ந்தவர் நிமலராஜன். போர்ச்சூழலில் ஊடகப் பணியாற்றிய நிமலராஜன் பிபிசியின் தமிழ் மற்றும் சிங்கள சேவை, வீரகேசரி, ராவஜ போன்ற ஊடகங்களில் பணியாற்றியிருந்தார். யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகிலுள்ள அவரது வீட்டில் வைத்து அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளால் இரண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி இரவு சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த வேளை அவரது வீட்டு வளவினுள் புகுந்த ஆயுததாரிகள் வீட்டின் ஜன்னலூடாக அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். அதன்போது அவர் எழுதி கொண்டிருந்த கட்டுரை மீது வீழ்ந்தே உயிரிழந்தார். ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாகியும் இதுவரையில் அவரது இறப்பிற்கு நீதி கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களை விட்டு பிரிந்து இன்றுடன் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. இருபத்தைந்து ஆண்டுகள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய காலம். அவன் கொல்லப்பட்டு இருபத்தைந்து வருடங்களாகியும் வரலாற்றில் நிமலராஜனுடைய பெயர் நினைவு கூறப்படுகின்றது என்றால் நிமலராஜன் ஆற்றிய பணி, அந்த உன்னதம், தியாகம் என்றுமே எமது மக்களால் மறக்கப்படாதிருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தியை உலகுக்கு சொல்கிறது. மாமனிதர் தராகி சிவராம் சரி, நிமலராஜன் சரி, சக்தி செய்தியாளர் தேவராஜ பரநிருபசிங்க தேவராஜன் சரி, பல முப்பத்தி ஒன்பது ஊடகவியலாளர்கள் தமிழ் ஊடக பரப்பைச் சேர்ந்தவர்கள் வடகிழக்கு தெற்கென படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சகோதர ஊடகவியலாளர்கள் நாலு பேர் உட்பட நாற்பத்தி மூன்று பேர் இரண்டாயிரத்தின் பின்னரான யுத்தகால பகுதிகள், தமிழ் தேசிய யுத்தகால பகுதிகளில் காவு கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நிமலராஜனுடைய நினைவு என்பது இருபத்தைந்து வருடங்கள் தாண்டியும் நினைவு கூறப்படுகின்றது என்பது வரலாற்றில் கொலையாளிகள் குப்பை கூடைக்குள் போடப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியை மீண்டும் ஒருமுறை சொல்லிச் செல்கின்றது. கொலையாளிகள் என்பவர்கள் யாருடைய கருவிகளாகவோ அல்லது யாருடைய தூண்டுதலிலோ கொலைகள் அரங்கேற்றப்பட்டதா என்பதற்கு அப்பால் அந்த கொலையாளிகளது வரலாறு என்பது குப்பை தொட்டிக்குள் போடப்பட்டு உன்னதமான ஒரு நோக்கத்திற்காக தங்கள் இன்னுயிர்களை ஈந்த அவர்களுடைய நிமலராஜன் போன்ற தராகி சிவராம் போன்றவர்களது வரலாறு கொண்டு செல்லப்படுகின்ற அந்த மகிழ்ச்சியான நாளையும் நாங்கள் இன்று காண வேண்டியிருக்கிறோம். நேற்றைய தினம் கனடாவில் மிகப்பெரிய அளவில் நிமலராஜனுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சர்வதேச கட்டமைக்கப்பட்ட அமைப்பினால் நிமலராஜன் படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை ஆவணங்கள் மீளாய்வு செய்யப்பட்டு, நிமலராஜனுடைய வழக்கு விசாரணை படுகொலை வழக்குகள் எவ்வாறெல்லாம் திட்டமிட்டு மூடி மறைக்கப்பட்டது, எவ்வாறு கிடப்பில் போடப்பட்டது என்பது தொடர்பான முழுமையான அந்த ஆய்வறிக்கை அந்த ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டு யாழ் ஊடக அமையத்தில் தான் முதல் வெளியிடப்பட்டது இருபத்தி ஐந்தாவது ஆண்டில். நேற்றைய தினம் கனடாவிலும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த நேற்று கனடாவில் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டமையில் வரலாற்றில் உள்ள மிக முக்கியமான ஒரு செய்தி என்னென்றால், நிமலராஜன் நிமலராஜன் கொல்லப்பட்ட வேளை அவருக்கு மூன்று பெண் குழந்தைகள் மட்டுமே இருந்தார்கள். ஐந்து வயது, மூன்று வயது, ஒரு வயது என பச்சிலம் சிறு குழந்தைகளாக இருக்கப்படும் போலேதான் நிமலராஜனுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டது. அதே போன்று மாமனிதர் தராகி சிவராம் தன் ரெண்டு பெண் குழந்தைகள் மகன் ஆகியோரை விட்டே அவரது உயிரும் காவு கொள்ளப்பட்டது. நேற்றைய தினம் கனடாவில் நிமலராஜனுடைய மூன்று மகள்கள், தராகி சிவராமுடைய இரண்டு மகள்கள், ஐந்து பிள்ளைகள் சேர்ந்து படுகொலைக்கான நிமலராஜன் படுகொலைக்கான நீதி கோருகின்ற துண்டு பிரசுரங்கள், அந்த ஆய்வு அறிக்கை அந்த ஆய்வு அறிக்கையை பகிரங்க வெளியில் வெளியிட்டு தமது தமது தந்தையர்களுக்கான படுகொலைக்கான நீதியை இருபத்தைந்து வருடங்கள் கடந்தும் கோருகின்ற வகையில் அந்த பிரேரணை, அந்த அறிக்கை, அந்த ஆய்வு அறிக்கையை விநியோகித்திருந்தார்கள். உண்மையில நாங்கள் ஆண்டுக்கு ஒரு ஆண்டு நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட காலம் முதல் தராகி சிவராம் மற்றும் நமது சக ஊடகவியலாளர்கள் முப்பத்தி ஒன்பது பேர் பெரும்பாலானவர்கள் நினைவு கூறப்பட்டு வருகின்ற போதிலும் அவர்கள் கொல்லப்பட்டு, நிமலராஜன் கொல்லப்பட்டு இருபத்தி ஐந்து வருடங்கள் கடந்த பொழுதும் அவனது மரணத்திற்கு நீதி கேட்கின்ற அந்த கைங்கரியத்தில் நாங்கள் வடக்கு யாழ் ஊடகமே மிகப்பெரிய பணியாற்றி வருகிறது. அந்த பணியில் நிமல் அவருடைய குடும்பத்தவர்கள், பிள்ளைகள், மூன்று பிள்ளைகள், அந்த மூன்று பிள்ளைகள் இணைந்து தராகி சிவராமுடைய கிழக்கைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகளும் இணைந்து நேற்றைய தினம் கனடாவில் அந்த மகஜர் அந்த அறிக்கைகளை விநியோகித்ததை பார்த்த எனது பல நண்பர்கள் எனக்கு தொலைபேசி மூலம் சொன்னார்கள், தியாகங்கள் என்றுமே தோற்று போவதில்லை. வரலாற்றில் அந்த தியாகங்கள் என்று எங்களையும் சரி உங்களையும் சரி அதை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. தியாகங்கள் தியாகங்கள் மட்டும்தான். சூழல்கள் வரும், காலங்கள் மாறும், அவையெல்லாம் வேறு விடயம். அந்த அர்ப்பணிப்பு மிக்க எந்த ஒரு தியாகமும் வரலாற்றில் குப்பை கூடைக்குள் செல்லாது. அந்த வரலாற்று துரோகங்களை இழைத்தவர்களது வரலாறு குப்பை கூடைக்கு செல்லும். தியாகங்களை புரிந்தவர்கள் வரலாறு முழுவதும் நினைவு கூறப்படுவார்கள் என கூறி, உண்மையில நாங்கள் நேற்றைய தினம் கனடாவில் இந்த நிகழ்வை யாழ் ஊடகமையம் மிகப்பெரிய பங்காற்றியது. எத்தனை நண்பர் நண்பர்கள் யாழ் ஊடகமையத்தைச் சேர்ந்தவர்கள் காணொலிகளை தயாரித்து வழங்கியிருந்தார்கள். நேற்றைய தினம் பிபிசி பிரான்சிஸ் கரிசன், சந்தேசிய பண்டார, இன்னும் பலர் பல வீரேஸ்வரி வார இதழின் முன்னாள் ஆசிரியர் தேவராஜா, வாசக ரத்னதுரை, மிகப்பெரிய ஒரு அணி இந்த நிகழ்வு நேற்று காணொலி வழியாகவோ நேரடியாகவோ தமது உரைகளை ஆற்றியிருந்தார்கள். அவற்றை அத்தனையும் ஒருங்கிணைக்கிற மிகப்பெரிய பணியை யாழ் ஊடகமையம் செய்தது. யாழ் ஊடகமையம் இன்றல்ல, என்றுமே சத்தம் சந்தடியின்றி தனது அர்ப்பணிப்பு மிக்க பணியை செய்து கொண்டிருக்கும். நாங்கள் முகத்திற்கு முன் அல்லது முகத்திரைக்கு முன் வரப்போபவர்கள் இல்லை. எங்களுடைய நோக்கம் என்ன உன்னதமான நோக்கத்திற்காக எமது நண்பர்கள் தங்கள் இன்னுயிரை கொடுத்தார்களோ அவர்களது கனவுகள் மெய்ப்பட யாழ் ஊடகமையம் என்றுமே அர்ப்பணிப்போடு பணியாற்றும். உண்மையில் இன்றைய நிகழ்வு, இந்த நேற்றைய கனடா நிகழ்வை ஒப்பிடுகையில் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அமைதியாக, ஏனென்றால் ஏற்கனவே அந்த அறிக்கையை வெளியிடுகின்ற நிகழ்வி, அந்த அறிக்கையை வடக்கில் உள்ள அத்தனை மாகாணங்களுக்கும் நேரடியாக சென்ற ஊடகவியலாளர்கள் விநியோகித்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவை செய்தார்கள். இந்த வகையில் கனடிய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பாக எமது நிகழ்வை அமைதியாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் உட்பட்டிருந்தோம். ஆனாலும் எமது அனைத்து நடவடிக்கைகளையும் இணைந்து பணியாற்றுகின்ற நண்பர் ஃபெடிகமகே, போட்டோ போட்டோ ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள் தாங்கள் நிச்சயம் வர வேண்டும் வர வேண்டும் என தொடர்ச்சியாக அவர்கள் கோரிக்கொண்டே இருந்தார்கள். உண்மையிலே அவர்களுடைய அந்த உன்னதமான அர்ப்பணிப்பு மிக்க இந்த நேயத்திற்கு நாங்கள் தலைகள் வழங்குகிறோம். என்றுமே யாழ் ஊடகமையம் தெற்கில் இருக்கின்ற சகோதரத்துவ ஊடகவியலாளர்களும் எங்களுடைய உன்னதமான நோக்கமான பயணத்திற்கு, எமது உன்னதமான ஊடக சுதந்திரத்திற்கான பயண நோக்கத்தில் ஒருங்கிணைந்து செயல்படும். அதில் என்றுமே பின்னிற்கப் போவதில்லை. தெற்காயினும் சரி, வடக்காயினும் சரி, கிழக்காயினும் சரி, மேற்காயினும் சரி, ஊடக சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் எந்தவித சமரசமுமின்றி தெற்குடனும் நாங்கள் கைகோர்த்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை மீண்டும் இந்த புதிய அரசிற்கும் சொல்லிக்கொண்டு வருகை தந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.